ஜனங்களோட அறிமுகமானது ஒன்று அதிமுகவோட தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து களப்பணி ஒரு பூத்துனா நான் ஒரு வட்டத்துலனா ஒரு முப்பது பூத்து இருக்கும், முப்பத்தி ரெண்டு பூத்து இருக்கும், அப்படிலாம் இருக்கும். அந்த பணி செய்யறதுக்கான ஆட்கள் அவங்க கிட்ட இருக்கா? மின்சார கட்டணம் உயர்த்திட்டாங்க, அப்புறம் சொத்து வரியை எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் வந்தோடனே பெட்ரோல் விலை குறைச்சிட்றேன்னாங்க, அப்புறம் தாலிக்கு தங்கம் தரேன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியாரின் தலைமையில் அதிமுக ஆட்சி அமோகமாக வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக்
தவெகவோட மூன்றாம் ஆண்டு துவக்கத்தில் நடந்துச்சு அவங்க கட்சி சம்பந்தமா. அதுல விஜய் பேசும்போது தமிழ்நாட்டுல நாலு முனை கூட்டணின்னு சொல்லிட்டு ஒண்ணு மக்கள் ஆதரவோட அவங்க கட்சியும், இரண்டாவது திமுக சார்பா ஒரு கூட்டணியும், மூன்றாவது சொல்லி கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதிமுக பேரை சொல்லாம பாஜக தலைமையில ஒரு கூட்டணியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுல வந்து N D A கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அதிமுக தான், அதோட தலைவர் எடப்பாடி தான்.
ம்
ஏன் அப்படி தொடர்ந்து விஜய் வந்து அதிமுகவை புறக்கணிக்கிறாரா, இல்ல அதிமுக பார்த்து பயப்படுறாரா?
பனையூர் பண்ணையாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம் நம்ம. ஆ நேரம் சரி விடுங்க. அவர் அவர் ஒன்றும் பேப்பர் பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன், டிவி பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். உள்துறை அமைச்சர், இந்தியாவின் உள்துறை அமைச்சர் வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டலில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் பேட்டியில் என்ன சொல்கிறாரு? இதுவே தமிழ்நாட்டில் வந்து எடப்பாடியாரின் ஆட்சி, மத்தியில தான் பிஜேபியோட ஆட்சி அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அதை கூட புரிஞ்சிக்க, அதை பற்றி ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லாத ஆளுங்களுக்கு நம்ம ஏன் சார் பதில் சொல்லணும்? சென்ட்ரல் மினிஸ்டரே பதில் சொல்லிட்டாரு. மக்களும் சேர்ந்து அந்த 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 அதை கேட்டு தான் அனைத்து கட்சியை வந்து அதிமுகவுடன் கூட்டணி சேருவதற்காக எடப்பாடியார் வீட்டில் படையெடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. எல்லா கட்சி தலைவரும் வந்து வந்து தலைவர்கிட்ட வந்து நாங்கள் கூட்டணி சேர்றோம் கூட்டணி சேர்றோன்ட்டு இன்னைக்கு அனைத்து கட்சிகளும் கூட்டணி சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணியா இருக்குது. அந்த கூட்டணியை பார்த்தது ஏதோ பயந்து கூட சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அது அதுதான் நான் கருத்தா நினைக்கிறேன்.
இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபது சதவீதம் ஓட்டுன்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்புலாம் போடுறாங்க.
ம்
இதெல்லாம் எப்படி போடுறாங்க? எந்த ஒரு ஓட் அவரும் ஒரு தேர்தலை சந்திக்கல, தேர்தல் சந்திக்காத போது இந்த கருத்து கணிப்புல எப்படி வருது?
சார், எல்லாமே அவங்க ஆட்கள் செட் பண்ணி ஏதோ மீடியாவில் வச்சு ஒன்று ரெண்டு போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் களப்பணியில் அவங்க ஆட்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். நான்லாம் வந்து பத்து ஆண்டுகளாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அதிமுகவில் மாமன்ற உறுப்பினராக, வட்டக்கழக செயலராக இருபத்தஞ்சு ஆண்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் மக்கள் கோச பணிகளை வந்து என்னென்ன செய்யணும், ஒரு முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்துருப்போம். அவங்க வீட்டில் சாவு வாழ்வு கல்யாணம் எல்லாத்துக்கும் நாங்கள் போயிருப்போம். அதை வந்து ஜனங்களில் வந்து ஜனங்களோட அறிமுகமானது ஒன்று அதிமுகவோட தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து களப்பணி ஒரு பூத்துனா நான் ஒரு வட்டத்துலனா ஒரு முப்பது பூத்து இருக்கும், முப்பத்தி ரெண்டு பூத்து இருக்கும், அப்படிலாம் இருக்கும். அந்த பணி செய்யறதுக்கான ஆட்கள் அவங்க கிட்ட இருக்கா?
உள்ள ரெண்டு பேர், வெளியே ரெண்டு பேர், அதுக்கப்புறம் அப்புறம் அவங்கள வந்து ரெனியூல் பண்ணுறதுக்கான ஆள், அதெல்லாம் வந்து பார்க்கணும். அதை வந்து எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்னு ஃபஸ்ட்டு அவங்க பூத்துக்கு ஆள்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம். ஏதோ ஒன்று ரெண்டு இளைஞர்களை வச்சுக்கின்னு நான் தான் ஆட்சி வருவேன் ஆட்சி வருவேன், நானும் ரவுடி நானும் ரவுடி வடிவேல் சொன்னாங்க. அதே கதையில் தான் நானும் ரவுடி நானும் ரவுடி தான். ஆனால் அது பார்க்கலாம் சார். அதுக்கப்புறம் ஆட்சி அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி வர்றதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து கூட்டணிகளும் அதிமுக பக்கம் தான் வராங்க. அதனால் மக்களும் இன்னைக்கு தெருமுனையிலேருந்து காலையில் பேப்பர் வாங்கினாலும் டீ கடையிலேருந்து அடுத்தது அதிமுக ஆட்சி தான். ஏன்னா திமுக ஆட்சியோட அவல நிலைகள் எல்லாம் தெரியுது. இன்றைக்கு வந்த உடனே மின்சாரத்தை ஏற்றிட்டாங்க, மின்சார கட்டணம் உயர்த்திட்டாங்க, அப்புறம் சொத்து வரியை ஏற்றிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்த உடனே பெட்ரோல் விலை குறைச்சிட்றேன்னாங்க, அப்புறம் தாலிக்கு தங்கம் தரேன்னாங்க, அதுக்கப்புறம் அனைவருக்கும் வாங்கின கடனை ரத்துப்படி செய்கிறேன்னாங்க.
தள்ளு.
அது மாதிரி பொய்யான வாக்குறுதியை சொன்னதை திமுகவை மக்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருக்குன்னு அவங்க தங்கச்சியும் சொன்னாங்க. இது மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து முன்ன மாதிரி இல்லை சார், எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மக்கள் மேலே மக்கள் வந்து திமுக மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. எங்களுக்கும் திமுகவுக்கும் தான், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதில் நாங்கள் எப்படி வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியாரின் தலைமையில் அதிமுக ஆட்சி அமோகமாக வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களை சொல்லும்போது பத்து தோல்வி பழனிசாமின்ற மாதிரி தான் விஜய் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார். இப்போ இப்போ அவரோட அவரோட படங்கள்லாம் நான் சொல்கிறேன். விஜய் வந்து நடித்த படங்கள்லாம் பார்த்துக்கிறீங்கன்னா அவர் வந்து தோல்வியே கண்டாத ஆள் மாதிரி பேசிக்கிறாரு. அவர் வந்து முதல் நான் சொல்கிறேன் பாரு, ஒரு லிஸ்ட்டு சொல்கிறாங்க. பொறான்னு ஒரு படம் தோல்வி தானே, அதுக்கடுத்து வேலாயுதன்னு ஒரு படம் தோல்வி தானே, அதுக்கப்புறம் புலின்னு ஒரு படம் எடுத்தார் தோல்வி தானே, அதுக்கு அழகிய தமிழ் மகன் எடுத்தார் தோல்வி தானே, அதுக்கப்புறம் வில்லுன்னு ஒரு படம் எடுத்தார் தோல்வி தானே, சச்சன்னு ஒரு படம் எடுத்தார் தோல்வி தானே, அப்புறம் குருவின்னு ஒரு படம் எடுத்தார், அதுக்கப்புறம் ஆதின்னு ஒரு படம் எடுத்தார். எங்களுக்கு இப்போ நாங்கள் பத்து படம் இப்போ நான் சொன்னேன், இன்னும் நிறைய படங்கள் இருக்கும்.
இன்னும் நிறைய இருக்கு.
அவர் வந்து எங்களை விமர்சனம் படுறதுக்கான தகுதியற்றவர். அவர்லாம் வந்து அவர் தோல்வியே கண்டாத மாதிரி பேசினுக்கிறாரு. என்ன அதே மாதிரி அவர் சினிமாவில் சாதாரணமாகவே ஒரு கார் வாங்கிட்டு வரி கட்ட முடியாத, வரி கட் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வரி கட்டக்கூடாதுன்ட்டு கோர்ட்டுக்கு போன ஒரு ஆள். அவர் வந்து மக்கள் சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. பார்க்கலாம், மக்கள் தான் அவருக்கு சரியான பாடம் கொடுப்பாங்க. அதுவும் மக்கள் பொறுத்து இருந்து பாருங்க. ஏன்னா ஒரு வரி கட்டுறத, டாக்ஸ் கட்டுறதை எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இரநூறு கோடி சம்பாதிக்கிறார், இரநூறு கோடி விட்டுட்டு வரேன்றாரு. அந்த வரி கட்டினதை கவர்மெண்ட்டுக்கு மக்களுக்கு தானே போய் சேரப்போகுது. வரி கட்டிட்டு போக வேண்டியதானே, அதுக்கு ஏன் கோர்ட்டுக்கு போனார்? அது மாதிரி ஆள் சார் அவர். அவரை பற்றிலாம் சரி விடுங்க.
இப்போ இந்த தேர்தலில் இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியும் விஜயே போட்டிடுற மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்கிட்ட சொல்லிருக்காரு. எல்லாத்துலையும் நான் தான் போட்டிடுவேன் அப்படி களப்பணி ஆட்டணும்னு சொல்லிருக்காரு.
சார், எலெக்ஷன் அறிவிக்கிட்டோம். அவங்க வேட்பாளர் எவ்வளோ பேர் வேலைக்கு போகிறாங்கன்னு பாருங்கள், எவ்வளோ பேர் பூத்தை, அதுக்கப்புறம் எலெக்ஷனோட நடைமுறைகளை பற்றி, அதில் அதுக்கப்புறம் அவங்களோட தே அவங்களோட நடைமுறைகள், எலெக்ஷனோட ஃபார்மாலிட்டிஸு, அது மக்களை சந்திக்கிற விதம், அதெல்லாம் பார்த்தோன்னே ஏன்டா நம்ம எலெக்ஷனுக்கு வந்தேன்ற மாதிரி ஆயிடணும். மக்கள் பணின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது அதிமுகவும் திமுக மற்ற கட்சிகள்லாம் வந்து இதுலேயே களப்பணியிலேயே ஊறினவங்க. பார்க்கலாம், அவங்க புதுசாக வந்திருக்காங்க. வரும்போது நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்ல தான் செய்வாங்க. சொல்லிக்கினே இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.